செந்திலுக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, செந்திலுக்கு இப்ப வேலை கிடைக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய கான்செப்ட் போய்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட 10 லட்ச ரூபா வீட்டோட பணத்தை எடுத்து தாராளமா கொடுத்துருக்காரு. எப்படியாவது வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா அந்த பணத்தை வந்து நம்ம கொடுத்துடலாம், அல்லது இப்ப மீனா லோன் போட்டு அந்த 10 லட்ச ரூபாய் திரும்ப கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை நம்ம அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்காரு. இப்ப வேலை கிடைக்குமா? லாஸ்ட் எபிசோட்ல எதோட முடிச்சிருந்தாங்க அப்படின்னா, செந்தில் கிட்ட அவங்க மாமா என்ன சொல்றாரு அப்படின்னா, இன்னும் ஒரே ஒரு கால் மட்டும் தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அந்த கால் மட்டும் வந்து ஜாப் மட்டும் ஓகே ஆயிடுச்சுன்னா சூப்பர்ப்பா, கண்டிப்பா நமக்கு வேலை கிடைச்சிடும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா அவருக்கு நிச்சயமா தோல்விதான் கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பணம் கொடுத்து ஒரு விஷயத்தை எல்லாத்தையும் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு. ஆனா அது அப்படி கிடையாது. நிச்சயமா இந்த முறை செந்தில் தோற்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. சோ கண்டிப்பா நான் தோப்பார் அப்படின்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. சோ பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது முழுக்க முழுக்க என்னோட ப்ரெடிக்ஷன் தாங்க. சோ ஒருவேளை அது தப்பா இருந்தா மன்னிச்சிருங்க. ஓகே, நாளைக்கு எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, செந்தில் இருக்காரு, அவங்க மாமா சொல்றாரு. சோ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு ஒரு காலுக்காக. அப்போ ஒரு போன் வருது. அந்த போன்ல யார் பேசுறாரு அப்படின்னா ஆப்போனன்ட்ல இருக்கிறவங்க தான் பேசுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சாரி சார், வேலை இன்னும் கன்ஃபார்ம் ஆகல, அது போக பார்ட்டி வந்து ஏமாத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி தெரியுது, 10 லட்ச ரூபாய் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியில இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட செந்திலுக்கு செம்ம ஷாக்கு. ஐயோ வேலையும் போச்சு, 10 லட்ச ரூபாயும் போச்சா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாரு. ஏன்னா அவர் கஷ்டப்பட்டு அந்த பணத்தை கொடுத்தாரு. 10 லட்ச ரூபா அப்படிங்கிறது பாண்டியன் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது, ஒரு மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை ஏமாந்துருக்கிறது அவரால் ஏற்றுக்கவே முடியல, ரொம்பவே நொந்து போயிட்டார் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனா அதை விட செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. ஏன்னா மீனா என்ன நினைச்சாங்க அப்படின்னா, எப்படியாவது வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னா அந்த லோனை அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனால் இப்போ வேலையும் கிடைக்கல, பணத்துக்கு பணமும் போச்சு, இப்போ என்ன பண்றதுனே தெரியல. எதுக்கு தான் வைறாங்க செந்தில. நான் ஆரம்பத்திலே படிச்சு படிச்சு உங்ககிட்ட என்ன சொன்னேன், கஷ்டப்பட்டு நீங்க என்ன பண்ணலாம், படிச்சு பாஸ் ஆயிடலாம், நீங்க எதுக்காக இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா. இப்ப பாத்தீங்களா, பணத்துக்கு பணமும் போச்சு, என்னதான் செய்ய போறோம், எப்படி இந்த 10 லட்ச ரூபாய் நான் லோன் கட்ட போறேன், என்ன நீங்க பிரச்சனையில மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா திட்டுறாங்க. ஸோ அவங்க அப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா, பணம் எங்கேயும் போகாது மாப்பிள்ள, நீங்க கவலைப்படாதீங்க, பணத்தை நான் எப்படினாலும் நான் புடுங்கி கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ அப்படி இல்லைன்னா நானே கூட பணத்தை கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இவர் கொடுக்குற பணம் யாருக்கும் தேவை கிடையாது. ஏன்னா அந்த பணம் வந்து இவரோட சொந்த உழைப்பு, பாண்டியனோட பணம். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த பணம் அவர்கிட்ட சேரணும் அப்படின்றதுதான் நம்ம எல்லாரோட ஆசை. ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா அந்த பணம் சுவாகா அப்படின்ற மாதிரி வந்து நிக்குது. ஸோ அது என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். சரிங்க, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, ஒருவேளை இது மாத்தி நடக்குது, ஒருவேளை செந்திலுக்கு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னா அது என்ன விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா, பாண்டியன் ஸ்டோர்ல இருந்து நான் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. இல்லைங்க, இதுக்கப்புறம் பாண்டியன் ஸ்டோர்ல என்னால் ஒர்க் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட போய் சொல்லுவாரு. எப்படிப்பா ஒர்க் பண்ண மாட்டேன்னா நீ சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவ அப்படின்ற மாதிரி கேட்க, எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சு, அப்பாயின்மெண்ட் அடிச்சாம்பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் போய் முன்னாடி போய் நிற்பாரு. அப்போ பாண்டியன் சொல்வார், எவ்வளோ நாள்ரா இந்த வேலையை கட்டிட்டு அலைவ அப்படின்னு சொல்லி பாண்டியன் விசஸ் செந்தில். ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு பெரிய பஞ்சாயத்து நடக்கும். ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் முட்டி மோதிக்கிடுவாங்க. அதுதான் நடக்க போகுது. ஏன் அப்படின்னா இவருக்கு வந்து சுத்தமாக பிடிக்காது. திடீர்னு நீ பாட்டு கவர்மெண்ட் வேலைக்கு போற அப்படின்னு சொன்னா இங்க இருக்கிற வேலை யார் பார்க்கறது, கவர்மெண்ட் வேலையெல்லாம் ஒன்றும் வேணாம், ஒழுங்கா இங்கே வந்து கடையில் பொட்டணம் அடி அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ செந்தில் என்ன சொல்வார் அப்படின்னா, இவ்வளோ நாள் சுயமரியாதை அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாமல் இருந்துட்டேன், ஆனால் இதுக்கப்புறம் என்னால் அப்படி இருக்க முடியாது ஜடம் மாதிரி. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் உங்கள் கடையை பார்த்துக்கோங்க, நான் ஒரு கவர்மெண்ட் உத்தியோகம் நல்ல வேலை எனக்கு கிடைச்சிருக்குது, நான் அந்த விஷயத்தை பார்க்க போகிறேன், என் விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க, உங்கள் விஷயத்தில் நான் தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போ குடும்பம் வந்து பிரச்சனையாகும். அப்போ நீங்கள் வந்து தனியாக போயிருங்க, எதுக்காக இந்த வீட்டில் இருக்கிறீங்க, நான் கஷ்டப்பட்டு உழைச்சி உருவாக்குன ஒரு விஷயம், நீங்கள் இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது, நீங்கள் கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ பஞ்சாயத்து மேலும் வந்து விரிவடைய தான் செய்யுமே தவிர அது சுருங்காது. மேலும் பார்த்தீங்கன்னா பிரச்சனை ஏற்படுத்தும், மேலும் பல சிக்கல்களை ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமா செந்திலுக்கு நடக்கும். ஒருவேளை இந்த வேலை மட்டும் அவருக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா உண்மையிலே சொல்லணும், அந்த குடும்பத்தில் மீனா செந்தில் இவங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டதுக்கு ஒரு நல்ல பலன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பிரயாசப்படுறாங்க ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மீனா ஆரம்பத்துல இருந்து என்ன விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, நீங்க உழைச்சி வேலை வாங்குங்க, அதாவது படிச்சு வேலை வாங்குங்க, உங்களால முடியாது அப்படின்ற ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது, நீங்க படிச்சீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு அந்த வேலை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க ஆரம்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா செந்திலுக்கு அதுல கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை. ஆனா அவருக்கு வேலை வேணும் அப்படின்ற ஆசை இருக்குது, இதுக்கப்புறம் என்னால படிச்சு வாங்க முடியுமான்னு தெரியல அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருந்தா அங்கிட்டு நம்ம தங்கமயில் அவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. ஏன்னா இப்போதைக்கு அவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. அவங்கள எல்லாரும் தாங்கு தாங்குன்னு தாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ முக்கியமாக சரவணனும் அவரை கண்ணுக்குள்ள வச்சு பார்த்த மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதனாலே தங்கமயில் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இப்போ வரைக்கும் அவங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது, சந்தோஷமா ஜாலியாக இருக்காங்க. ஸோ அதனால இப்போதைக்கு அவங்களுக்கு சிக்கல் இல்லாமல் போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஒருவேளை அவங்க கர்ப்பம் இல்லை அப்படின்ற விஷயம் தெரிய வந்தது அப்படின்னா இன்னும் அதகலியா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்து கர்ப்பம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் இன்னும் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணலை, அதனால தான் பிரச்சனை. ஸோ ஒருவேளை டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணாங்க அப்படின்னா அதற்கான ரிசல்ட் என்ன அப்படின்னு சொல்லி தெரிய வரும். அப்போது தங்கமயிலுக்கும் ஒரு பிரச்சனை காத்திருக்குது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ பார்ப்போம் தங்கமயில் எப்படி இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அரசி போட்டு சும்மா பொழந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். எப்பெல்லாம் கேப் கிடைக்குமோ அப்பெல்லாம் குமாரை போட்டு நல்லா மொத்து மொத்துன்னு மொத்திக்கிட்டு இருக்காங்க. அதுவும் லாஸ்ட் எபிசோட்ல சொல்லவே வேணாம், குமார் வந்து நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டான், அந்த அடி வாங்கினா அப்படின்னு சொல்லலாம், போட்டு மொத்தி எடுத்துட்டாங்க. இனிமே அரசுக்கிட்ட மோதணும் அப்படின்னா குமாருக்கு கொஞ்சம் பயம் இருக்கும். இவ்வளவு நாள் வரைக்கும் குமாருக்கு பயம் இருந்ததா இல்லையா அப்படின்னு தெரியாது. ஆனால் நேற்று வாங்கின அடிக்கு அப்புறம் நிச்சயமா குமார் கொஞ்சம் பயப்பட தான் செய்வான். இதுக்கப்புறம் இவ பக்கம் போனோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு அடிதான் விழுகும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு நினைவிருக்கும். ஆனாலும் அவன் சும்மா இருக்க மாட்டான், எப்படியாவது இவளை வீட்டை விட்டு வெளியே துரத்திடணும், ஏன்னா இவ வீட்டுக்குள்ள இருக்கிற வரை நமக்கு தான் பிரச்சனை, கெட்டாத தாலிக்காக இவன் எதுக்கு வீட்டுக்குள்ளே இருக்கா அப்படின்னு சொல்லி அவன் கண்டிப்பாக அடுத்த பிரச்சனை ஏதாவது ஏற்பாடு பண்ணுவான். ஆனால் அதுக்குள்ளே அரசி முந்திக்கிட்டு அவனை சும்மா பொல பொலன்னு பொழந்துருவாங்க. இதுதான் இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கப்புறமா அதுதான் நடக்க போகுது. ஆனால் அடி சமத்தியாக வாங்க போகிறான் அப்படின்றது மட்டும் நல்லா தெரியுது. ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி நான் அரசியை வீட்டை விட்டு தொலைத்துறேன், இல்லை நான் அரசியை வந்து சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணானா அதுக்கு ஆப்போசிட்டாக அரசி வந்து நிற்பாங்க. என்னையாடா நீ இப்படி பண்ணணும்னு நினைக்கிற, இந்தா வாங்கிக்கோடா அப்படின்ற மாதிரி வந்து நிற்பாங்க. ஸோ அரசியை பொறுத்த வரைக்கும் அதே விஷயம்தான். அரசி அடுத்து எப்படி இவனை பழி வாங்கலாம் அப்படின்ற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. இவன் அமைதியாக இருந்தால் அரசி மேபி அமைதியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நிச்சயமாக குமார் அமைதியாக இருக்க மாட்டான். அடுத்து ஏதாவது பிரச்சனை பண்ணுவான். அதை மனசுக்குள்ளே வச்சுட்டு அரசி சும்மா பொல பொலன்னு பொழப்பாங்க. அடி வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஆஃப் ஆயிரும் அடுத்த கொஞ்ச நாளைக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து ஏதாவது பிளான் போடுவான். இதுதான் இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் அதுதான் நடக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ மெயின் கான்செப்ட் என்ன அப்படின்னா செந்திலோட வேலை போனது தாங்க. செந்தில் நிறையா எய்ம் பண்ணியிருந்தார். ஓகே நமக்கு வேலை கிடச்சிரும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக எய்ம் பண்ணியிருந்தாரு. பட் அது எல்லாமே பல்ப் ஆகி போச்சு. அண்ட் இதுக்கப்புறம் அவரால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டார். அண்ட் இதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணாலும் அது வேஸ்ட் அப்படின்ற ஒரு காலகட்டத்துக்கு நகர்ந்துருச்சு. ஸோ இதுக்கப்புறம் அவருக்கே நம்பிக்கை போயிருச்சு. ஓகே நம்ம எப்படியாவது வந்து பணம் கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரி நம்பிக்கை இருக்குது. அண்ட் இதுக்கு முன்னாடி வேலை கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இருந்தது. அண்ட் இதுக்கப்புறம் பணம் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையிலே அவரோட வாழ்க்கையை ஓட போகுது அப்படின்னு சொல்லலாம். பட் இதெல்லாம் நடக்குமா அப்படின்னா அது செந்திலுக்கு நிச்சயமாக ஒரு பெரிய ஏமாற்றமாக தான் இருக்கும். ஸோ பாப்பங்க செந்தில் என்ன செய்ய போறாரு, எப்படி இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர போறாரு. மீனா தான் இதில் பாதிக்கப்பட்ட ஒரு ஜீவன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மீனா வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இப்படி சம்பவங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா மீனாவுக்கு அந்த சம்பவங்கள்லாம் நடந்தது மீனாவுக்கு ரொம்ப வேதனையாக தான் இருக்கும். ஏன்னா மீனா என்ன ஆசைப்பட்டாங்க, இவர் ஒரு நல்ல வேலைக்கு போகணும், இவர் ஒரு நல்ல மனுஷனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா அது நடக்காமல் போயிருமோ அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்கு வந்துருச்சு. ஏன் அப்படின்னா அவங்களுக்கே கவலையாகி போச்சு. கிட்டத்தட்ட 10 லட்ச ரூபா அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லை அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த 10 லட்ச ரூபா ஏமாந்தது அவங்களால ஏற்றுக்கவே முடியல, அவங்களால தாங்கிக்கவே முடியல. எப்படியாவது அந்த பணத்தை திரும்ப ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆசைப்படுறாங்க. நிச்சயமா அவங்க நினைச்சது நடக்கணும். ஏன்னா செந்திலை விட மீனாவோட கேரக்டர் உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். செந்திலுக்காக மட்டும் கிடையாது, அந்த குடும்பத்துக்காகவே என்ன விஷயம்னாலும் அதை தாராளமாக சலிக்காம அவங்க செய்வாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதுதாங்க மீனாவோட நல்ல குணம். நிச்சயமா மீனா இந்த பிரச்சனையை ரொம்ப ஈஸியாக முடிப்பாங்க அப்படின்றதுல ரொம்ப நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம். Thank you for வாட்சிங். நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.